வணக்கம் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம்.
ஆமாம், கொஞ்சம் நான் கேப் விட்டுட்டோம். அதனால இப்போ ஷார்ட்ஸ் எல்லாம் அப்படியே போட்டுட்டு வரோம். மறுபடியும் வந்து உங்கள் எல்லாரையும் தினமும் சந்திக்கணும் அப்படின்றது தான் இப்போ தொடங்குறோம். பார்ப்போம் வந்து எப்படி. ஏன்னா கொஞ்சம் பிஸ்னஸில் நம்ம பிஸி ஆகிட்டதால நம்ம சேனல் Hema Kutty Mama Kutty சேனலில் கொஞ்சம் என்ன ஃபோக்கஸ் பண்ண முடியல. அதை ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஏன்னா எங்களையும் நம்பி 1,43,000 சொந்தங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க. அவங்கள என்டர்டைன்மெண்ட் பண்ணணும்னு தான் எங்களுக்கும் ஆசை. இனிமேல் வந்து உங்களோட எதிர்பார்ப்பை கொஞ்சமாச்சும் பூர்த்தி செய்ய முயற்சி பண்ணுறோம். என்னப்பா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால இன்னைக்கு வந்து ஆமாம் ஆமாம்,
நான் இப்போவே ரெசிபி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட ஆரம்பிச்சிட்டேன். என்றைக்கும் உங்களுக்கு ஒரு ரெசிபி போடுறேன், பொங்கல் எப்படி செய்யறது அப்படின்னு
பொங்கல் ரெசிபி நிறைய பேர் வந்து நம்ம Hema Kutty சேனல்லையும் கேட்டிருக்கீங்க, நம்ம பூஜாஸ் கிச்சன்லையும் கேட்டிருக்கீங்க, பொங்கல் எப்படிமா செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே வந்து செய்ய, அதாவது ரெசிபி போடக்கூடாதுன்னுலாம் இல்லை, நேரமின்மை காரணமாக தான். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஓய்வு. அதனால் இந்த ரெசிபி போடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். வாங்க பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
பூமர் பண்ணோம்.
அம்மா பார்த்தீங்களா, காலங்காத்தால எழுந்திரிச்சு தலையில் கனகாமரம் தான், மல்லிகைப்பூ தான், வேறு ஞாயிற்றுக்கிழமை
ரொம்ப நாள் ஆச்சுப்பா இந்த மாதிரி வச்சு. நேற்றுக்கு வந்து போனேன்னா அப்படியே வாங்கிட்டு வந்தேன்.
பாருங்க. ஓ, ஸ்டவ்வெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், இதை முடிச்சிட்டாதான் நமக்கு வந்து சமையல் வந்து செய்யறதுக்கே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
அடுப்பங்கரை சுத்தமாக இருந்தாதான்.
Okay okay.
இதெல்லாம் தினமும் பண்ணுற வேலை தான்.
ஆ
ஆனால் உங்களுக்கு என்ன சொல்கிறது, உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியல இதுக்கெல்லாம்.
Okay okay okay.
அதனால இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணலாம்னு நினைக்கிறோம். எப்படி
சுத்தமாக இருக்கா? ஆ, ஸ்டவ் சுத்தமாக இருக்குது. ஓகே, செக் பண்ணிட்டோம்.
சுத்தமாக இருக்கா? செக் பண்ணிட்டீங்களா? இங்கே பாருங்க, இவ்வளோ பாத்திரம் இருக்குது.
எல்லாம் கழுவிக்கலாம்,
இதையும் தேய்க்கணும், அப்படியே டிஃபன் வேலையும் பார்க்கணும்.
பண்ணிடுவோம்.
ஓகே, அது என்னப்பா பண்ணுற?
நான் என்னோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டீ போடுற வேலை.
டீ. ஆமாம், டீ வந்து அப்பா போட்டு கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சேர்த்து போடுங்க, நான் சொல்லியிருந்தேனே, மறந்துட்டிங்களா?
ஆமாம், போட்டுருவோம்.
சேர்த்து போடுங்க.
எப்படி சமயக்கட்டை இப்படி எப்பயும் சுத்தமாக வச்சுருக்கீங்கன்னு சொல்லுவீங்கல்ல, இந்த பாருங்க, இந்த கேப்பில் ஆரம்பிச்சிட்டா பாருங்க. டீ போட்டு தரேன், கொஞ்ச நேரம் உக்காருன்னு, அதுக்குள்ளார வந்து அந்த இதெல்லாம் டைல்ஸ் எல்லாம் கழுவ ஆரம்பிச்சிட்டா.
பாத்திரம் தேய்ச்சி இல்லைப்பா, என்னன்னா
என்னென்னா
இது கொஞ்சம் சுத்தம் பண்ணிக்கிட்டேன்னா அந்த ஒரு ஒரு பாத்திரமா தேய்ச்சி அப்படியே கவுத்து விட்டுறலாம்.
Okay okay.
அதுக்கு தான்.
அம்மா பாத்திரம் தேய்க்கத்தான் ஆரம்பிச்சிட்டா. இதில்
ஆமாப்பா,
அடுத்தடுத்த வேலையாக போயிட்டே இருப்பாங்க.
சிங்க் காலி ஆயிடுச்சுன்னா
சிங்க்கு காலி ஆயிடுச்சுனாக்கா உள்ளே உட்காந்து குளிக்க போகணுமா?
ஃப்ரீயாக சமைக்கலாம். ஏன்னா கழுவுறது கொள்றதுக்கு எல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்ப்பா.
Okay okay.
அதான் எங்கள் மாட்டுக்கு அதுக்கப்புறம் அரிசி கழுவினதும் மாட்டுக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்துடுங்க.
ம் ஓகே.
சோறு நமக்கு,
கஞ்சி மாட்டுக்கு.
கஞ்சியும் அரிசி கழுவுன தண்ணியும் மாட்டுக்கு.
ஓகே. கொடைக்கெல்லாம் கற்றுக்கினியாம்மா?
குட்டி முறை பாருங்க.
அரிசி வந்து இதில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ பாசிப்பருப்பு ஒரு அரை டம்ளர் எடுத்துப்போம், சரிங்களா? 1க்கு அரை போட்டிங்கன்னா பொங்கல் ரொம்ப ருசியாக இருக்கும். அப்பா அரிசி கழுவ ஆரம்பிச்சிட்டாரு பாருங்க, எப்படி கழுவுறாரு பாருங்க, உரசி உரசி. யோ மொத்த சத்தம் போயிட போதியா, போதையா உரசுனது.
ஒரு முறை ஒன்றும் வராது, பூச்சி வராது.
நம்ம நம்மாழ்வார் இயற்கை சந்தையில் உங்களுக்கு அரிசி எல்லாமே ஆர்கானிக்காக சூப்பராக இருக்கும். ஒரு மாதம் அப்படி வச்சிங்கன்னா கண்டிப்பாக வண்டு வரும். புடச்சிட்டு நம்ம சமைக்கலாம், சுத்தப்படுத்திட்டு சமைக்கலாம் தாராளமாக.
அரிசினா வண்டு பூச்சி வரணும், அப்போ தான் அதில் உமி இருக்குன்னு அர்த்தம்.
அரிசி மட்டும் இல்லை, மாவோ எந்த தானியங்களோ உயிர் சத்து இருந்தால் தான்.
அரிசின்னு கிடையாது, எதுவாக இருந்தாலும் சரி, அதில் உயிர் சத்து இருந்தால் தான் உயிரினம் உருவாகும்.
அதை நம்ம சலிச்சுட்டோ பயன்படுத்துகிறது தப்பே கிடையாது. நம்மாழ்வார் ஐயா சொல்லியிருக்காரு, கீரை பூச்சி கீரையாக அந்த கீரையை மட்டும் கிள்ளி தூக்கி போட்டு மற்ற கீரையை சமைச்சு சாப்பிடுங்க, அதுதான் வந்து சத்துள்ளது. ஏன்னா உயிர் சத்து இருந்தால் தான் அதில் வண்டு அதாவது பூச்சி வைக்கும் அப்படின்னு. உங்களுக்கு வந்து நம்ம 5 பங்கு தண்ணி வைக்கணும். 1.5 டம்ளர் வந்து நம்ம 1 டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பா. இப்போ வந்து நம்ம அதுக்கு 7.5 டம்ளர் கணக்காகுது. இதில் ஒரு வந்து 3 டம்ளர் நம்ம ஊற்றிக்கலாம். 1 2 3 டம்ளர் வச்சு ஊற வச்சிடலாம். ஊறிட்டு இருக்கட்டும். மீதி தண்ணி 4 டம்ளர் இருக்கு இல்லையா, அதை நம்ம பொங்கல் செய்கிற பாத்திரத்தில் வச்சு உலைய போட்டுடலாம். கொஞ்ச நேரம் அரிசி ஊறட்டும், நல்லா சாஃப்டாக வரும் பொங்கல். இதில் வந்து 3 டம்ளர் ஊற்றிட்டோமா, பேலன்ஸ் வந்து 4.5 டம்ளர் இதில் ஊற்றிக்கலாம். 1 3 4 4.5 டம்ளர் வச்சாச்சு. கணக்குக்கு மொத்தம் 7.5 டம்ளர்.
வாங்க டீ குடிச்சிடுவோம்.
கொடுங்க.
வாங்க பொங்கலை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆமாப்பா, அரிசி நல்லா ஊறிடுச்சு.
ஆ,
கேஸ் பற்ற வச்சாச்சு. ஒலை கொதிச்சதும் அடுப்பை பற்ற வச்சுட்டேன்.
கேஸை பற்ற வச்சாச்சா?
அடுப்பு கேஸ் எல்லாம் ஒன்று தானே.
அடுப்பு பற்ற வச்சாச்சு. பொங்கல் ரெடி ஆகினே வருது. சோறெல்லாம் நல்லா வெந்துச்சு. இதுக்கு ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கப்பில் இருந்தாக்கா போதும். இந்த பொங்கலுக்கு ஒரு கப்பு பால். பால் சேர்த்தாக்கா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பொங்கல். அதுக்காக தான் பால் சேர்க்கறது. பால் சேர்த்துட்டு நல்லா ஒரு கலர் கலரி விட்டுருங்க.
பொங்கல் நல்லா வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தால் போதும். இந்த அளவுக்கு கொஞ்சம் இலகுன மாதிரி இருக்கணும்.
அப்புறம் கெட்டியாயிடும்.
அப்போவே இறக்கி வச்சிடணும். அப்போ தான் வந்து எல்லாம் போட்டு இது பண்ண பிறகு கெட்டியாயிரும்.
தாளித்து
இந்த லெவலில் இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ இறக்கி வச்சிடலாம்.
அவ்வளோதான். நல்லா குழஞ்சி வெந்திருக்கு பாருங்கள்.
ஆமாம்.
அவ்வளோதான். பொங்கல் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் விட்டுருக்கேன். சூப்பராக இருக்கும் இது ரெண்டும் கலந்து பண்ணும்போது.
ம்
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முந்திரி, மிளகு, சீரகம், கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் பொடியாக நறுக்கின இஞ்சி.
ம் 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 ஓகே ஓகே
இதுதான் தாளிக்கிறதுக்கு. தாளித்து கொட்டினா பொங்கல் ரெடி.
ஓகே. தாளிச்சதை அப்படியே அதில் கொட்டிப்போம்.
அவ்வளோதான், பொங்கல் முடிஞ்சிச்சு.
பொங்கல் ரெடி. இந்த முந்திரியை தூக்கி போடு.
ரொம்ப சுவையான
இந்த முந்திரியை வறுத்து போடும்போது கொஞ்சம் மொறுமொறுன்னு இருக்கும். ஓகே, கலந்து விடுங்க.
அதான் தாளிப்பு கரண்டியை பண்ணி போட்டுக்கலாம்.
ம்
நல்லா கொஞ்சம் இருந்தால் கூட பாருங்கள் சுத்தமாகி போச்சு.
ம் ஓகே.
நல்லா நம்ம
இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. சூப்பராக பொங்கல் ரெடி ஆயிரும்.
சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி கெட்டியாயிடுச்சு.
ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். செம்மையாக இருக்கும், சூப்பராக. கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கலரிக்கோங்க தேவைன்றவங்க.
அதுக்கப்புறம் அந்த பால் சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அதுவும் அந்த பொங்கல் டேஸ்ட்டு வர்றதுக்கு காரணம்.
ம் ஓகே.
நான்
பொங்கலுக்கு ஒரு சட்னியும் தாளிச்சாச்சு. சட்னி ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.